வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இன்னைக்கு ஜனவரி 14, தை மாதம் முதல் நாள் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அனைத்து மக்களுக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை நம்ம சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கலாம். இப்போ சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? பொங்கல் வாழ்த்துக்களோட சேர்த்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சில பேர் சொல்லியிருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. அதை பற்றி நம்ம ஷார்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். தவெக தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவர் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பொங்கல் வாழ்த்தோட சேர்த்து தமிழ் புத்தாண்டும் சொல்லியிருக்காரு. தை முதல் நாள் தமிழ் புத்தாண்டான். இது ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. ஆக்சுவலாக 2 வருஷத்துக்கு முன்பாக, 3 வருஷத்துக்கு முன்பாக 2022 ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு அந்த காலகட்டத்தில் விஜய் நடித்த பீஸ்ட் அப்படிங்கிற படம் வந்து வெளிவந்துச்சு. அந்த படம் வெளிவருவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்பாக சன் டிவியில் ஒரு நேர்காணல், விஜயை இயக்குனர் நெல்சன் வந்து நேர்காணல் எடுத்தார். அப்போ விஜய் அனைத்து மக்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து சொன்னார். 3 வருஷத்துல விஜயுடைய நிலைப்பாடு ஏன் இப்படி மாறி இருக்கு? அரசியலுக்காக மாறி இருக்கா? ஆக்சுவலா முன்னாடி திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு, சித்திரை ஒன்று கிடையாது, நித்திரையில் இருக்கும் தமிழா உனக்கு சித்திரை ஒன்று இல்லை தமிழ் புத்தாண்டு, தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் பொதுமக்கள் மத்தியில் அது எடுபடலை. கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லணும் அப்படின்னா தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணார் தெரியுமா? சித்திரை 1க்கு பதிலாக தை 1 தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை இயற்றினார். 2008 அந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டது. Tamil new year declaration bill அப்படின்னு சொல்லிட்டு 2008 ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாரு. அது பொதுமக்கள் மத்தியில் எதிர்ப்பை வந்து உருவாக்குனுச்சு. 2011க்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்து அந்த சட்டத்தை ரத்து பண்றாங்க. அப்ப சட்டப்பேரவையில் ஜெயலலிதா அவர்கள் சொல்றாங்க, எந்த ஒரு ஆய்வும் செய்யாம கருணாநிதி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்து மக்கள்கிட்ட திணிச்சிருக்காரு. ஆனா மக்கள் இதை வந்து ஏத்துக்கவே இல்லை. அதனால முறையற்ற மரபு மீறிய இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா பொதுமக்களை ஹர்ட் பண்ணிருக்கு, பொதுமக்களுடைய சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணிருக்கு அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுறாங்க. அதனால கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த இந்த சட்டத்தை நான் ரத்து பண்றேன், மறுபடியும் சித்திரை 1 தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் அறிவிச்சதுக்கு பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. இப்ப 2011ல இருந்து 2021 அதிமுக ஆட்சியா திமுகனால ஒன்றும் பண்ண முடியல. அப்பையும் திமுகவினர் சும்மா வார்த்தைகள்ல தை 1 தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே வந்தாங்க. பொதுமக்கள் மத்தியில் அப்பையும் எடுபடலை. 2021 திமுக ஆட்சி அமையுது. ஆட்சி அமைச்ச புதுசுல சும்மா சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சும்மா சொல்லி பார்த்தாங்க. இப்படி தை 1 தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்த்து ஒரு மஞ்ச பையில பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு பொங்கலுக்கு வந்து ஒரு பையெல்லாம் வந்து அடிச்சது சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகி பொதுமக்கள் மத்தியில் அப்பையும் மிக கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. அப்போ மக்கள் இப்போ இல்லை எப்போ இல்லை, இன்னும் ஒரு 100-150 வருஷம் கழிச்சு தை 1 தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலும் மக்கள் மத்தியில் எதிர்ப்பு வரதான் செய்யும் அப்படின்னு திமுக புரிஞ்சுக்கிட்டாங்க. 2022க்கு பிறகு திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள் தை 1 தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்றதை விட்டுட்டாங்க.
தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், அதோட வந்து முடிச்சுக்கிட்டாங்க திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள். ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு பொங்கலுக்கு போட்டிருக்க வாழ்த்து செய்தி எடுத்து பாருங்க, ஒரு இடத்துல கூட தமிழ் புத்தாண்டு அப்படின்னு இருக்காது. ஏன்னா பொதுமக்களால் ரிஜெக்ட் பண்ண ஒரு விஷயம் அது. சித்திரை 1 தாங்க தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுல தெல்ல தெளிவாக மக்கள் இருக்காங்களா? இந்த நேரத்தில் மறுபடியும் வந்து விஜய் அரசியலுக்கு புது என்ட்ரி விஜய் மறுபடியும் குழப்ப ஆரம்பிச்சிருக்காரு. தை 1 தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து குறிப்பிட்டிருக்காரு. தமிழ் புத்தாண்டு வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரா? இதுவும் பெரிய ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆல்ரெடி விஜயுடைய பிஹேவியரு, தவெகவுடைய பிஹேவியர்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பி டீம் மாதிரி தான் இருக்கு. திமுக நீட்டை எதிர்க்கிறாங்க, விஜயும் நீட்டை எதிர்க்கிறாரு. திமுக ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றாங்க, மத்திய அரசை ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்க, விஜயும் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றாரு. சிஏஏவை வந்து திமுக எதிர்க்கிறாங்க, இவரும் எதிர்க்கிறாரு. அப்ப திமுக என்னென்னலாம் பண்ணுதோ அதை விஜயும் பண்றாரு அப்படிங்கறத நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ அதுல இன்னொரு லிஸ்ட் வந்து ஆட் ஆயிருக்கு. என்னன்னா இந்த பொங்கலை வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்றது. இப்போ திமுக அதை வந்து விட்டுட்டாங்க. இப்போ விஜய் மறுபடியும் கையில் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. ஸோ இப்போ விஜயுடைய இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுருக்காங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2, பிரைம் மினிஸ்டர் modi வந்து நேற்று ஜம்மு காஷ்மீர் போயிருந்தாரா? அங்கே சுரங்கப்பாதை ஒன்று இனாகிரேட் பண்ணியிருந்தார்ல, 6.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 2700 கோடி ரூபாய்க்கு கட்டப்பட்ட அந்த சுரங்கப்பாதை. இனி விண்டரில் ஸ்ரீநகர்லேருந்து கார்கில், ஸ்ரீநகர்லேருந்து லடாக்கு ஈஸியாக பயணம் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. 2015 இந்த சுரங்கப்பாதையை அமைப்பதற்கான பணியை வந்து தொடங்கினாங்க. 9 வருஷத்தில் அந்த பணி வந்து நிறைவடைஞ்சிருக்கு. பயங்கரமாக எல்லாரும் modi யை வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. முக்கியமாக பிரைம் மினிஸ்டருடைய கெட்டப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்குவிட் கேமில் வந்து ஃப்ரண்ட் மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்கும். ஃபுல்லாக பிளாக் ட்ரெஸ்ஸில் வந்து இருப்பாங்க, மாஸ்க் போட்டிருப்பான் அந்த கேரக்டர். கிட்டத்தட்ட அதே காஸ்டியூமில் பிரைம் மினிஸ்டர் modi தலைவர் வந்து நேற்று அந்த ஸ்வெட்டர்லாம் வந்து போட்டுட்டு காஷ்மீருக்கு வந்து போயிருக்காரு. ஏன் அவ்வளவு குளிரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்க்கும்போது இன்னைக்கு பார்த்தேன் டுடே அந்த சோனாமார்க் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த டன்னலை வந்து இனாகிரேட் பண்ணாரு. அதனுடைய டெம்பரேச்சர் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா -15 டிகிரிங்க. ஜம்மு காஷ்மீரில் -15 டிகிரி, இரவு நேரங்கள் எல்லாம் -20, 25க்கு போகுது. அந்த அளவுக்கு ஒரு குளிர் ஜம்மு காஷ்மீர் ரீஜனில். அங்கே பிரைம் மினிஸ்டர் போய் ஒரு வளர்ச்சி திட்டங்களை வந்து தொடங்கி வைக்கிறது வேற லெவல். முகமது சோயப் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், modi யை எதிர்க்கக்கூடியவர், modi யுடைய எல்லா திட்டங்களையும் எதிர்க்கக்கூடியவர், அவர் கமெண்ட் செக்ஷனில் போறாரு சமூக வலைதளத்தில். நான் இதுக்கு முன்னாடி modi யை பல்வேறு முறை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன், இன்னும் கிரிட்டிசைஸ் பண்ணுவேன். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் நான் எப்போதுமே பண்ண மாட்டேன். ஆர்டிகல் 370 தூக்கி குப்பை தொட்டியில் வீசினதுக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீர் மிகப்பெரிய அளவில் மாறி இருக்கு. ஜம்மு காஷ்மீருடைய இளைஞர்கள் மத்தியில் அது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து கொண்டு வந்திருக்கு, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு modi யை எப்போதும் எதிர்க்கக்கூடிய ஒருத்தர் முகமது சோயப் அப்படிங்கிற ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் all time best prime minister இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் நரேந்திர modi யை பார்க்குறேன். நீங்கள் யாரை நினைக்கிறீங்க? All time best prime minister யாரு? கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுங்க. இந்த ரெண்டு டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.